கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பயிற்சியால் கன்னிக்கு என்ன மாதிரியான சூழல் ஏற்பட போகுது பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே கேஷுவலாக பயணிக்கலாம்.
இந்த மாதம்
நடக்கிற செயல்கள் தானாக நடக்கட்டும். நீங்களா எதுவும் வந்து பு புதுசாக அப்படியே வேகமாக ஒரு அக்ரஸிவாக வந்து ஈடுபட்டு செயல்படாதீங்க. அந்த இடத்துல வந்து அது வந்து புலம்புறதுக்குனே ப பிறந்ததுன்னு சொல்லலாம்.
வந்து
ஏன்னா ஒன்று பத்து கூட வேற புதனா, இந்த தொழில் செய்கிற இடத்த பற்றி எப்பாரு புலம்பி டெவலப் பண்ணிக்கலாம்.
புலம்பிக்கிட்டே இருக்கும்.
நல்லா ஒரு ஆர்வமாக ஆரோக்கியமாக ரொம்ப எந்துவாக நீங்கள் வந்து களமிறங்கக்கூடிய காலம். ஏன்னா உங்களை ராசிநாதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். இந்த இக்கட்டான சூழலில் வந்து ஓம் சரவண பவ, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பயிற்சியால் கன்னிக்கு என்ன மாதிரியான சூழல் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு ஒரு சராசரியாக கடந்து வரோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேண்ட்ரி போர்ஷன் பாருங்க, உங்களுக்கு ராசியிலேயே உங்களுக்கு சூரியன் புதன் இருக்கும், ரெண்டில் வந்து செவ்வாய், நம்மளுக்கு ஏழில் வந்து சனி, பத்தில் வந்து குரு. இந்த சூரியன் புதன் சனி குரு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு மாற்றங்கள், தொழிலுக்காக இது வரைக்கும் முயற்சி பண்ணுறோம் அப்படின்றவங்களாம் தாராளமாக முயற்சி பண்ணுங்க. எதையும் வந்து சொல்லிடாதீங்க. சொல்லாமல் உங்கள் முயற்சிகளை மேற் மேற்கொண்டு அந்த காரியம் முடிஞ்ச பிறகு சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல செய்யறதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியம்லாம் தடைப்படும். ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நீங்கள் வீட்லேயும் சொல்லக்கூடாது, வெளிலையும் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீங்களும் இறைவனும் பேசிக்க வேண்டிதான். தலைவா இந்த வேலையை செய்ய போகிறேன், நீங்கள் தான் வந்து எனக்கு கூட இருந்து பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து இறைவன்கிட்ட மட்டும் அப்ளிகேஷனையும் உங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ ஒரு பேப்பரில் எழுதி சாமி படத்தில் வச்சுட்டு போயிருங்க. அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுத்துருவாருன்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வழங்க வேண்டிய விநாயகர் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர் தான். அந்த பிள்ளையார்பட்டி விநாயகரை வந்து ஒரு மந்திரம் சொல்லி வழிபடணும். என்ன மந்திரன்றதை நம்ம பதிவின் இறுதியில் பார்க்கலாம். இந்த காலகட்டம் கன்னிக்கு வந்து நல்ல வந்து ஒரு தொழில் மாற்றங்கள். கன்னி வந்து புலம்புறதுக்குனே ப பிறந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்று பத்து கூட வேற புதனா, இந்த தொழில் செய்கிற இடத்த பற்றி எப்பாரு புலம்பிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அப்படியே அந்த பார்வையிலேயே சுட்டி எரிச்சிரும், இப்படி பஸ்மம் ஆக்கிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புலம்புறதுக்குன்னே இருக்கக்கூடியது கண்ணின்லாம். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அறிவாளி, நாலேஜ் பர்சனா, அந்த அறிவுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைப்பது அவங்களுக்கு ரொம்ப தாமதமாகிறது. ஆனால் சாதிக்காமல் விட போகிறது இல்லை, ஆனால் தாமதமாகிறது. இந்த காலகட்டம் சனியை வகரமாக இருக்கிறதுனால இப்போ எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு மட்டும்தான் இங்கே வந்து வலியுறுத்துகிறோம். இந்த காலகட்டம் வந்து கன்னிக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் நம்மளுக்கு வந்து ஒரு வண்டி, வீடு, வாகன யோகம் இதெல்லாமே வந்து ஒரு இழுபறியாகவே இருக்கும். திருமணம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்டிஷனில் வந்து பத்தில் ஒன்று கூட தேராது அப்படின்னு வந்து சொல்லலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ஏற்கனவே கல்யாணமானவங்க விட்டு கொடுத்து போயிடுங்க. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து முடிவெடுத்து ஆஸ் யூஷுவலாக வந்து நீங்கள் பயணித்து கொண்டு வரலாம். உடல் ஆரோக்கியம் கவனம். கண், கை, கால், ஜாயின்ட்ஸ் பெயின் இதெல்லாம் வந்து, ஏன்னா பாதம் சொல்லலாம் இந்த காலகட்டம், பாத எரிச்சல் இதெல்லாம் இல்லாமல் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களில் தந்தை வழி உறவுகளில் தந்தை கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு வாக்குவாதம் வைத்துக்கிறதுலாம் இந்த காலகட்டம் வேண்டாம். ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணங்களை செய்வது. இப்போ அந்த ஃபன் ட்ரிப்லாம் போகக்கூடாது. ஃபன் ட்ரிப்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு அது தேவையில்லாத செலவுன்னு புலம்புற மாதிரி ஆகிவிடும். அதில் ஒரு திருப்தி இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஒரு வண்டி, வாகனம், ஒரு லக்ஸுரியான கார் ஐட்டம், ஆடை, ட்ரெஸ்ஸு, ஒரு ஷூ, சாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு போடுறதுக்கு வாங்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு லக்ஸுரியான ஐட்டம், அதெல்லாம் இப்போ வாங்குறத தவிர்த்து கொள்ளுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஆர்வமாக, ஆரோக்கியமாக, ரொம்ப எந்துவாக நீங்கள் வந்து களமிறங்கக்கூடிய காலம். ஏன்னா உங்களை ராசிநாதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். இந்த இக்கட்டான சூழலில் வந்து நீங்கள் கடந்து வரக்கூடிய ஒரு அருமையான இது, நாலேஜ் கெயின் பண்ணுவீங்க. ரொம்ப உத்வேகத்துடன் வந்து நீங்கள் சிறப்பாக செயல்பட நீங்கள் வந்து ஆக்டிவாக இருந்தாலும், ஏன்னா செவ்வாய் அதுக்கான ஒரு தைரியத்தை கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து சூழல் சரியில்லைன்னா கல்யாணம் போன்ற ஒரு பேச்செல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஆப்டாக ஒரு சாதகமாக வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கம்மியாகவே இருக்குது. அதே போல் கணவன் மனைவி இந்த காலகட்டம் வந்து வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது. நான் இருக்க வாக்குவாதத்தில் தான் கன்னியுடைய வாழ்க்கையே வந்து டவுன் ஆகுறது. அதெல்லாம் இந்த காலகட்டம் குறைச்சிருங்க, விட்டு கொடுத்து போங்க. மாணவர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. புதுசாக கற்றுக்கிறது, புதுசாக வந்து நீங்கள் கோர்ஸ் சேர்றது, இதெல்லாம் வந்து நீங்கள் செயல்படுத்தி வெளிநாட்டு படிப்பு, அதற்கான ஒரு லோன்லாம் வங்கிகளில் முயற்சி பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டம் வந்து இந்த கவர்மெண்ட் வேலைலாம் வாங்குகிறோம், யாருன்னா வேலை வாங்கி கொடுக்குறாங்கன்னு எடுத்து போய் காசை கொடுத்து நம்பி ஏமாந்துடாதீங்க. கமிட்மெண்ட்ஸில் கவனம், வாய் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப மனத்தொய்வாக இருக்கும். நான் என்ன, நான் யாருக்காக வாழ்கிறேன், நான் இவ்வளோ செய்கிறேன், எனக்கான ஒரு மங் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இல்லைன்னு ரொம்ப வந்து டவுன் ஆகிடுவீங்க. அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க. யாரும் வந்து நம்மளை பாராட்டணும் செய்யணும் இல்லை, உங்கள் கடமையை செஞ்சுட்டு கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு கடந்து வரும்பொழுது கன்னி மிகச் சிறப்பாக கடந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு வேணாம். ஆஸ் யூஷுவலாக ரொட்டீன் லைஃப் நம்மளை கடந்தாலே போதும். பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது, சுக்கிரன் ஒளி கிரகம், நம்மளை வந்து ஒரு ஆக்டிவாக வச்சிருக்கக்கூடியது, ஒரு சிறப்பாக ஒரு வசீகரமாக ஒரு எந்துவா ஒரு அழகா ஒரு சுக சௌகரியங்கள்லாம் கொடுக்கக்கூடியது. இந்த காலகட்டம் சுக்கிரனே போய் பன்னெண்டில் போய் கேது உடைஞ்சதுனால ஒரு தூக்கம் இல்லாது, ஒரு தேவையில்லாத ஒரு எரிச்சல், கோபம் இதெல்லாமே அதிகரித்து காணப்படும்னு சொல்லலாம். ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் வாய் வார்த்தைகளை கனமும், குடும்ப உறவுகளில் தேவையில்லாத ஆர்குமெண்ட்டை வைத்து கொள்ளாமல் உணவு பழக்க வழக்கங்களில் வந்து முறையாக கையாண்டுடுங்க. நல்லா எண்ணெய் குளியல் வைங்க. எண்ணெய் குளியல்லாம் வச்சுட்டிங்கன்னா அந்த உஷ்ணம் வந்து போகிறது வந்து சரியாயிடும். அஜீரண கோளாறு இல்லாமல் காரமான உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளாமல் நம்ம வந்து செஞ்ச பிறகு சொல்கிறது, செய்யறதுக்கு முன்னாடியே வந்து யாருக்கிட்டையும் செய்ய சொல்லாமல் செய்யும்பொழுது உங்களுக்கு அந்த காரியம் முழுமையாக வெற்றி பெறும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே கேஷுவலாக பயணிக்கலாம். நடக்கிற செயல்கள் தானாக நடக்கட்டும். நீங்களாக எதுவும் வந்து பு புதுசாக அப்படியே வேகமாக ஒரு அக்ரஸிவாக வந்து ஈடுபட்டு செயல்படாதீங்க. அந்த இடத்துல வந்து அது வந்து ஒரு வெற்றியை கொடுக்கலன்னா அவங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு கோபம், மன தொய்வுலாம் ஏற்பட்டுரும். நடந்தால் நடக்கட்டும், நம்ம முயற்சி போடுறோம், நம்ம கடமையை செஞ்சுட்டு நம்ம பாடு நம்ம கடப்போம்னு ஆண் பெண் யாராகணும் உங்கள் கடமையை செய்யுங்க. சுக்கிரன் கேது இணைவு ஏற்பட்டாலே உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, உங்கள் கடமை உண்டுன்னு யாருடைய பேச்சுக்கும் அதே போல் யாருடைய ஒரு கருத்துக்கும் செவி சாய்க்காம உங்கள் வேலை நீங்கள் உங்கள் வீடுன்னு நீங்கள் போயிட்டு வரும்பொழுது ரொம்ப சிறப்பு. வண்டி வாகனங்களை பிரயாணிக்கும் பொழுது இரவு நேர பயணங்களில் கவனம், இதிலெல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய கன்னி இந்த மாதம் அசால்ட்டாக தெரியாக கடந்து வந்துடும். ஏற்கனவே கன்னிக்கு சொல்லியிருக்கிறோம், இந்த மாதம் தான் இப்படி, அடுத்த மாதம் வந்து பிளான்ட்ரி பொசிஷன் மாறும். மற்றபடி உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவது இந்த மாதம் கொஞ்சம் டவுனாக இருக்குது. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக பணம், பொருளாதாரம், வேலை மாற்றம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா கண்டகசனி போய்கிட்டு இருக்குது. அதனால் உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்களில் ரெகுலராக செய்யணும். இதில் வந்து பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு நீங்கள் வந்து ரொட்டீனாக கன்சிஸ்டன்சியாக செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கண்கூடாக பார்க்கலாம். கன்னி சொல்ல வேண்டிய விநாயகர் மந்திரம் ஹோம் ஹேரம்ப கணபதியே நமக அப்படின்னு தினமும் இருபத்தோரு முறை வந்து தொடர்ந்து சொல்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை தரும். மூணு வேளையும் சொல்லலாம். எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். கன்னி இந்த மாதம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உக்ரமான தெய்வங்களை அம்பாள் வழிபாடு, அம்பாலே வந்து உக்ரமான அம்பாளை வழிபடுவது, காளி, நம்மளுக்கு வந்து பிரத்யங்கரா தேவி, வாராகி, அதே போல் உக்ரமான அம்பாலெல்லாம் வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அம்பாள் வழிபாடும் கூட வைத்துக்கொள்வது இந்த விநாயகருடைய மந்திரம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரும்பொழுது மிக சிறப்பான பலன்களை இந்த சுக்கிரன் கேது இணைவு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அயன சகன போகத்தை கொடுத்து உங்களை நிம்மதியாக செயல்பட வைக்கும். இந்த பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதில் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது சதவீதம் பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம், இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.